இந்தியாவும் யுனைடெட் அரபு எமிரேட்ஸும் காம்ப்ரிஹென்சிவ் எக்கனாமிக் பார்ட்னர்ஷிப் அக்ரிமெண்ட், அதாவது சிஇபிஏ அப்படின்ற ஒரு அக்ரிமெண்ட்டை வந்து சைன் பண்ணியிருக்காங்க. இதன் மூலியமாக ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகத்தில் ரெண்டு நாடுமே பெரிய அளவில் பெனிஃபிட் அடைஞ்சிட்டு இருக்குது. ஸோ இதை மேலும் ஆழப்படுத்தும் விதமாக Exim opportunities and rules of origin under India U A E C E P A அப்படின்ற தலைப்பில் நம்ம ஃபியோ மற்றும் யூஏஇயில் இருக்கக்கூடிய நம்ம இந்தியன் எம்பசி மற்றும் எக்ஸ்போர்ட் இன்ஸ்பெக்ஷன் ஏஜென்சி இவங்கெல்லாம் இணைஞ்சு ஒரு வெபினார் வந்து நடத்த போகிறாங்க. இந்த வெபினார் வந்து ஜூலை முப்பதாம் தேதி மத்தியானம் மூணு மணிக்கு ஆன்லைனில் நடக்க இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எக்ஸ்போர்ட் இன்ஸ்பெக்ஷன் கவுன்சிலேருந்து முக்கியமான அஃபிஷியல்ஸ் கலந்துக்கிறாங்க. நம்ம இந்தியன் எம்பசி, யூஏஇயில் இருக்கக்கூடிய இந்தியன் எம்பசியிலேருந்து கமர்ஷியல் விங்கிலேருந்து நிறைய பேர் கலந்துக்கிறாங்க. அதே மாதிரி டிபார்ட்மெண்ட் ஆஃப் காமர்ஸ்லேருந்தும் கலந்துக்கிறாங்க. ஸோ இதனோட முக்கியமான நோக்கம் என்னென்னா, இந்த அக்ரிமெண்ட்டை பயன்படுத்தி நாம் அங்கே இன்னும் பல பொருட்களை ஏற்றுமதி பண்ண வாய்ப்பு இருக்குது மற்றும் இறக்குமதி பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த வாய்ப்பை ஏற்றுமதியாளர்கள் பயன்படுத்திக்கணும் அப்படின்ற நோக்கில் இந்த ஆன்லைன் வெபினார் வந்து நடக்க இருக்குது. ஸோ இந்த மாதிரி யூஏஇக்கு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய அல்லது எக்ஸ்போர்ட் பண்ண விருப்பம் உள்ள மக்கள் வந்து கண்டிப்பாக இதில் வந்து கலந்துக்கணும். இதில் எப்படி கலந்துக்கலாம் அப்படின்னா, நான் ஸ்க்ரீனில் ஒரு இமெயில் ஐடி கொடுக்குறேன். அந்த இமெயில் ஐடிக்கு ஜஸ்ட் இந்த மாதிரி ஜூலை முப்பதில் நடக்கக்கூடிய அந்த வெபினாரில் நான் கலந்துக்க ஆசைப்படுறேன்னு ஒரு இமெயில் கொடுங்க. அவங்க உங்களுக்கு கரெக்டாக அதுக்கான லிங்க்கெல்லாம் ப்ரொவைட் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து அதில் வந்து கலந்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக இது யுனைடெட் அரபு எமிரேட்ஸ்க்கு ஏற்றுமதியை அதிகரிக்கிறதுக்கு உதவும் அப்படின்றது என்னோட கருத்து. ஸோ யாராலெல்லாம் முடியுமோ அவங்க கண்டிப்பாக பயன்படுத்திக்கங்க. ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போயிட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போயிட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேட் பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.